Mitosis. Mitosis பற்றி நாம் இப்போது அறிந்து கொள்வோம். உடல் செல்கள் மற்றும் ஸ்டெம் செல்கள் மைட்டோசிஸ் மூலம் பிரிகின்றன. மைட்டோசிஸ் இரண்டு முக்கிய படிநிலைகளில் நிகழ்கிறது. இந்த படிநிலைகள் உட்கரு பிரிவு கேரியோகைனசிஸ் என்றும் அழைக்கப்படுகிறது மற்றும் சைட்டோபிளாஸ்மிக் பிரிவு சைட்டோகைனசிஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. உட்கரு பிரிதல் கேரியோகைனசிஸ் நான்கு கட்டங்களில் நிகழ்கிறது. அந்த படிநிலைகள் பின்வருமாறு: புரோஃபேஸ், மெட்டாஃபேஸ், அனாஃபேஸ் மற்றும் டெலோஃபேஸ். இவை பற்றிய விரிவான தகவல்களை நாம் அறிந்து கொள்வோம். புரோஃபேஸ். இந்த கட்டத்தில் மிகவும் மென்மையான இழை போன்ற ஒவ்வொரு குரோமோசோமும் மடிப்பு அல்லது ஒடுக்கத்திற்கு உட்படுகிறது. மடிப்பு அல்லது ஒடுக்கம் காரணமாக அவை குறுகியதாகவும் தடிமனாகவும் மாறி அவற்றின் ஒத்த குரோமாட்டாட்டிகளுடன் சேர்ந்து புலனாகிறது. மையப்பகுதி பிளவுபடுகிறது. பின்னர் ஒவ்வொரு மையப்பகுதியும் செல்லின் எதிர்முனைகளை துருவங்களை நோக்கி நகர்கிறது. பின்னர் உட்கருவின் சவ்வும் நியூக்ளியோலஸும் மறைந்து போக தொடங்குகின்றன. மெட்டாஃபேஸ். நடுக்கட்டத்தில் உட்கரு முற்றிலுமாக மறைந்து விடுகிறது. அனைத்து குரோமோசோம்களும் செல்லின் நடுப்பகுதிக்கு இணையாக தானே அமைந்து கொள்ளும். இரண்டு சென்ட்ரியோல்களுக்கும் ஒவ்வொரு குரோமோசோமின் சென்ட்ரியோமருக்கும் இடையில் சுழல் இழைகள் எனப்படும் நெகிழ்வான சிறப்பு புரத இழைகள் உருவாகின்றன. ஆனாஃபேஸ். இந்த படிநிலையில் சென்ட்ரோமியர் அந்த இழைகளின் உதவியுடன் பிரிகிறது. ஒவ்வொரு குரோமோசோமின் சகோதரி குரோமாட்டாட்டிட் ஜோடியும் பிரிந்து எதிர் திசைகளை நோக்கி நகரத் தொடங்குகிறது. பிரிந்த பகுதிகள் மகள் குரோமோசோம்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இச்சமயத்தில் இந்த நீட்டிக்கப்பட்ட குரோமோசோம்கள் வாழைப்பழங்களின் கொத்து போல தோற்றமளிக்கின்றன. பின்னர் இரண்டு தொகுப்பு குரோமோசோம்கள் செல்லின் இரு முனைகளுக்கும் நகர்த்தப்படுகின்றன. டெலோஃபேஸ். இந்த நிலையில் செல்லின் இரு முனைகளையும் அடைந்த குரோமோசோம்கள் பிரிந்து திறந்து செல்கின்றன. இதன் காரணமாக அவை மீண்டும் ஒரு மென்மையான இழை போல மெல்லியதாகின்றன. இரு முனைகளையும் அடைந்த ஒவ்வொரு குரோமோசோம் குழுவையும் சுற்றி ஒரு உட்கரு சவ்வு உருவாகிறது. இவ்வாறாக இரண்டு மகள் உட்கருக்கள் ஒரு செல்லில் உருவாகின்றன. பின்னர் மகள் உட்கருவில் உள்ள உட்கரு புலனாகிறது. சுழல் இழைகள் மறைந்து விடுகின்றன.
இவ்வாறாக உட்கரு பிரிவின் செயல்பாடு கேரியோகைனசிஸ் நிறைவடைந்து அதன் பின்னர் சைட்டோபிளாசம் பிரிவின் செயல்முறை சைட்டோகினேசிஸ் தொடங்குகிறது. சைட்டோபிளாசம் பிரிவு சைட்டோகினேசிஸ். இங்கே உள்ள படத்தை பாருங்கள். இங்கே படத்தில் காட்டப்பட்டுள்ளபடி சைட்டோபிளாசம் பிரிவில் சைட்டோகினேசிஸ் சைட்டோபிளாசம் பிரிந்து இரண்டு புதிய செல்கள் உருவாகின்றன. இந்த செயல்பாட்டில் செல்லின் நடுப்பகுதிக்கு இணையாக நீண்ட குறுகிய பள்ளம் அல்லது இடம் உருவாகிறது. மேலும் அந்த பள்ளம் ஆழமடைந்து இரண்டு புதிய செல்களை உருவாக்குகிறது. இவை மகள் செல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஆனால் தாவர செல்களில் இந்த வகையான நீண்ட குறுகிய பள்ளம் அல்லது இடம் உருவாகாது. ஏனெனில் தாவர செல்களை சுற்றி ஒரு செல் சுவர் உள்ளது. எனவே அவற்றில் தாவர செல்கள் சைட்டோபிளாசத்துடன் நடுவில் ஒரு செல் தட்டு உருவாகிறது. அத்துடன் செல் பிரிதல் செயல்பாடு நிறைவடைகிறது. மைட்டோசிஸ் உடலின் வளர்ச்சிக்கும் உடலின் காயத்தை சரி செய்வதற்கும் உதவுகிறது. காயங்கள் விரைவாக குணமாகின்றன. அனைத்து வகையான இரத்த அணுக்களின் உருவாக்கத்திற்கும் மைட்டோசிஸ் அவசியம்.